இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்பவே ஒரு என்னென்னு சொல்கிறது, தண்ணியில் ஃபுல்லாக அந்த வீடு மூடி மூழ்கிட்டுது. அதாவது கடல் வந்து கரைக்கு வர இடத்துல பாருங்க எப்படி கிண்டுறாருன்னு சொல்லி பாருங்க. இந்தா கிண்டி கிண்டி கையில் எடுத்து சேர்த்து சரத்துக்கு சேர்த்துட்டு கரையில கொண்டு வந்து வைக்கிறார். நாங்கள் இப்ப எங்க போறோம்? கடற்கரைக்கு போறோம் பாருங்கோ. நடந்து கடற்கரை போறதுக்கு போய் கொண்டிருக்கோம் பாருங்க. நாங்க வந்த பாதை இங்கால பின்னுக்கு இருக்குது. அந்த கடல்ல வீச்சு வலை போட்டுட்டு வீச்சு வலை கொண்டு போய் கொண்டிருக்காரு பாருங்க. எடு நீங்க நீங்க எடுங்க பிரதர். இந்த ரைட் அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பந்தொண்டு கடலில் எடுத்தவர் எடுத்து பாருங்க, எரிஞ்சு எரிஞ்சு விளையாடுறார். இப்போ இதை போட்டுட்டு ஓடி போய் அதை எடுக்க போறார் பாருங்க. ஆளுக்கும் சரியான விளையாட்டு தான். ரெண்டு பேரும் வீடியோ எடுத்துட்டு அப்படியே திரும்பி வீட்டை போய் கொண்டிருக்கிறோம். என்ன பிந்துக்குட்டி? பிந்துக்குட்டி ஒரு ஹாய்னு சொல்லுங்க எல்லாருக்கும்.
ஹாய்.
ஓகே, இவர்தான் இந்த மச்சான். ஓ கதைச்சு கதைச்சு சரியான ஆழமான பகுதிக்கு வந்துட்டோம். ஏண்டா முழங்கால கிட்ட தண்ணி.
ANANTH VLOG. Ampu Ulankalai Ampotu Varaverkinrom Unkalin Ataravu Enram Tevai.
ANANTH VLOG அன்பு சொந்தங்களுக்கு அன்பான வணக்கம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இன்றைக்கும் எங்களுடைய வீட்டுக்கு முன்னுக்கு தான் வீடியோ எடுத்துக்கொண்டிருக்கோம். அது என்னத்துக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பின்னுக்கே தெரியும், ஃபுல்லாக இந்த மழை பெஞ்சு தண்ணியெல்லாம் நிற்குது. ஸோ இன்றைக்கு வந்து நாங்கள் எங்களுடைய ஊரில் இருக்கிற கடற்கரை நிலவரம் தான். ஸோ ரெண்டு மூணு நாளைக்கு வந்து இந்த காற்று மழைன்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் எங்களோட ஊரில் நிலைமை நாங்கள் உங்களுக்கு காட்டினாங்க. மழை பெஞ்சு இந்த கிராமம் எல்லாம் வெள்ளம் நிற்கிறோம், அதில் ஒரு பகுதி காட்டியிருந்தாங்க. ஸோ மிச்ச பகுதி உங்களுக்கு அது சீக்கிரம் காட்டுவோம். ஸோ அதே மாதிரி இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கடற்கரை நிலவரம், அதாவது வந்து சூறாவளி இந்த மழை என்று சொல்லி எல்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் எங்களுடைய கடற்கரையில் வந்து எப்படியான நிலவரத்தில் இந்த கடற்கரை இருக்குது, அதோட வந்து பார்த்திங்கன்னா இந்த மக்கள் வந்து கடல் தொழிலை தான் நம்பி இருக்கிறார்கள். ஸோ கடல் தொழிலுக்கெல்லாம் போயிருக்கணுமா இல்லையா, அவர்களுடைய நிலைப்பாடுகள் என்னன்றது தான் இந்த வீடியோவில் இன்றைக்கு உங்களுக்கு தரப்போம். ஸோ நீங்கள் ANANTH VLOG YouTube சேனலுக்கு யாராவது புதுசாக இருந்தால் மறக்காமல் ANANTH VLOG YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் கடற்கரைக்கு வலிக்கிட்டு போய் கொண்டிருக்கோம் எங்களோட வீட்டில் இருந்து ரோட்டால். ஸோ பாருங்கோ, பாதைகள் எல்லாம் இந்த பார்த்தீங்கன்னா தெரியும். ஏற்கனவே ஒரு வீடியோ காட்டணும், வீடுகள் எல்லாம் வெள்ளம் புகுந்துருக்குது. இப்போ ரோட்டு இதெல்லாம் பாதை, யோசிக்காதவங்க வித்தியாசமாக இதெல்லாம் ரோட்டு. இந்த ரோட்டுனால தான் மக்கள் பயணம் செய்கிற பயணம் செய்கிறவ. நாங்களும் கூட இந்த ரோட்டால தான் போய் ஆகணும், வேறு ரோட்டு இல்லை, பாதை இல்லை பாருங்க. அதில் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு ஸ்கூலும் இருக்குது. அடிக்கடி கடற்கரை போகிற வழியை காட்ட நினைக்காதீங்க. ஒவ்வொரு தரம் நான் காட்டும் போதும் ஒவ்வொரு மாதிரி தான் இந்த பாதைகள் இருக்குது. முதல் காட்டுக்குள்ளே வறுமையாக இருந்தது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த தண்ணிகள் மழை பெஞ்சு ஃபுல்லாக வெள்ளம் இருக்குது. ஸோ அதனால இந்த பாதை எல்லாமே நான் உங்களுக்கு காட்டி கொண்டு போகிறேன். ஸோ காற்று ஒரு பக்கம் உங்களுக்கு இரைச்சல் சத்தம் விளங்கும்னு நினைக்கிறேன். அவ்வளவு சொல்லியிருக்கிறாங்க. இந்த இருபத்தி ஆறாம் தேதி வந்து ஒரு இரண்டு காற்று சுழிகள் ஒன்றாக இணையுதுன்னு சொல்லி. ஸோ அந்த வகையில் பாருங்க. ஸோ நான் சொல்லியிருக்க மாதிரி அடிக்கடி இந்த சூரியன்ன்றவர் நாங்கள் வழிக்கிடைக்க அடிக்கடி வந்து பல்ல காட்டுவார் பாருங்க, வேறு லெவலில். ஸோ பார்த்தீங்கன்னா இதுலேயும் ஒரு வீடு ஃபுல்லாக தண்ணிக்குள்ளே சுத்த வர தண்ணி. நான் நினைக்கிறேன் இது ஒரு தாழ்நில பகுதி என்று பாருங்க. வேறுங்க இங்கால கிரவுண்ட் இருக்குது. இது வந்து ஒரு வெட்ட வழி பாருங்க. இந்த வெட்ட வழியிலே எவ்வளோ தண்ணி இப்படி நிற்கிது. நீங்கள் ஒரு வீடு ஒரு குடிசை பாருங்க, ஃபுல்லாக தண்ணி, தண்ணிக்குள்ளே தானே இருக்குது. தெரியுமா நினைக்கிறேன். ஸோ இப்போ கடற்கரைக்கு நாங்கள் வந்துட்டோம். காற்று வந்து ரொம்ப பலமாக அடிக்குது பாருங்க. இதெல்லாம் இப்படி கடற்கரைக்கு வார வழிதான். வேற லெவலில் மழை நிற்குது, மழை தண்ணி. ஸோ இப்போ நாங்கள் இதால் எப்படி கடற்கரைக்கு போகிறதுன்றதை நாங்களே யோசிக்கிறோம் பாருங்க. இதுலேயே கடல் மாதிரி நிற்குது தண்ணி வெள்ளம். இதால் நாங்கள் வளமையாக பாவிக்கிற பாதை பாருங்க. இதால் போகிறோம் நாங்கள். நான் இன்றைக்கு எந்த பாதையால் நாங்கள் போக போகிறோம்னு தெரியாமல் இருக்கேன்னா அவ்வளோ தூரத்துக்கு பாதையெல்லாம் மூடி தண்ணி நிற்கிது பாருங்க. இதே பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு குளம் மாதிரி இருக்குது. ஸோ நாங்கள் இப்போ என்னென்னு போகிறோன்னு தெரியல, யோசிச்சு இருக்கிறோம். பாப்போம் இதால் போகிறது. கடல் அடியை பாருங்க, போல அடிக்க நான் கிட்ட கொண்டே காட்டுறேன் பாருங்க.
ஒரு போட்டுமே போகல பாருங்க. எல்லா போட்டும் கிட்டத்தட்ட மேலே மேலே இழுத்து விட்டுருக்கோம். இப்போ லாஸ்ட் ஃபைனலாக வந்து நாங்கள் முடிவெடுத்துட்டோம், இந்த தண்ணிக்குள்ளால தான் கடற்கரையை நோக்கி போகணும். ஸோ மக்களே, உங்களுக்கு வீடியோ காட்டுறதுக்காகத்தான் நாங்கள் இந்த தியாகங்கள் எல்லாம் செய்கிறோம். ஸோ பாருங்கோ. ஸோ இப்போ நாங்கள் வந்துட்டோம். கிட்டத்தட்ட இதுதான் பாதைன்னு சொல்லி மச்சான் சொல்கிறார். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், அதாலையா பாதை, அங்கே அதால ஒரு அண்ணா போகிறார். ஸோ நாங்கள் அந்த பாதையை அவரை பின்தொடர்ந்து போக போகிறோம். பார்த்தீங்கன்னா தெரியும், இவ்வளோ தண்ணிக்குள்ளால நடந்து கடற்கரை போகிறதுக்கு போய் கொண்டிருக்கோம் பாருங்க. நாங்கள் வந்த பாதை இங்கால பின்னுக்கு இருக்குது. ஸோ இவ்வளவு கடல் அடி என்ன செய்யறது, வீடியோ எடுத்து காட்டணும்ன்றதுக்காக இங்கே முன்னுக்கு மச்சான் போய் கொண்டிருக்கார். விந்த குட்டி என்ன மாதிரி குளிருதா? குளிருதாம். ஸோ முன்னுக்கு ஒரு அண்ணாவும் போறார். ஓ, கிட்டத்தட்ட இந்த முழங்காலு கிட்ட தண்ணி நிக்குது பாருங்க. ஆ, குளிராகவும் இருக்குது. உண்மையில இந்த மழையினால எவ்வளோ பேர் பாதிக்கப்படும் இருக்காங்கன்னு சொன்னா, வீடுகளுக்குள்ள ஃபுல்லா தண்ணி எல்லாம் தேங்கி தண்ணியினால இடம்பெயர் அளவு கூட வரப்போன்னு நினைக்கிறேன். இந்த இருபத்தி ஆறாம் தேதி ஏதோ ரெண்டு சுழல் காத்து வந்து ஒண்டா வருதான்னு சொல்லி சொல்லியிருக்கிறோம். இந்த என்ன கதைச்சா தானே ஆக்கள் பாப்பினம். அட விந்து குட்டி, இவருக்கு என்ன பேர் சொல்லுங்க பாப்போம். இவருக்கு வந்து பிரவீன் பேர். நாங்க வந்து செல்லமா பிந்து குட்டின்னு கூப்பிடுறாங்க. ஆள் வெக்கப்பட்டு ஓடு. இப்ப நான் வந்து அவரோட க ஆழமான பகுதிக்கு வந்துட்டேன் பாருங்க. நாங்கள் இப்ப எங்க போறோம்? கடற்கரைக்கு போறோம் பாருங்கோ.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து கடலுக்கு, அதாவது கடற்கரைக்கு கிட்ட வந்துட்டோம். ஏற்கனவே ஒரு கடலுக்குள்ளாலாம், இதை கடலுன்னு சொல்லல, அது ரொம்ப ஓவர். ஸோ குளத்துக்குள்ளாலாம் வந்திருக்கோம். ஸோ பாருங்க, கடற்கரை கிட்ட இருக்கிற வாடிகள் எல்லாம் ரொம்பவே தண்ணிக்குள்ளே மிதக்குது. தண்ணிக்குள்ளே மிதக்குது மீன் சுத்தவர தண்ணி வெள்ளம் நிற்குது. ஸோ யோசிக்காங்க, என்னடா இதையே சுற்றி சுற்றி காட்டுறான், மழை பெஞ்சா ஊரண்டா வெள்ளம் நிற்கும் அப்படிலாம் நினைக்காதீங்க. நாங்கள் வந்து உங்களுக்கு எங்களோட கிராமங்கள் என்னென்ன நடக்குது, எப்படியான நிலவரங்கள் இருக்குன்னு சொல்லி தான் அடிக்கடி உங்களுக்கு காட்டணும்னு யோசிச்சு ஆசைப்பட்டு இந்த வீடியோவில் எடுத்து உங்களுக்கு காட்டுறோம். நாங்களும் விடிய காலையில் எழும்பி இவ்வளோ கஷ்டப்பட்டு யோசிச்சு பாருங்க, இவ்வளோ தண்ணிக்குள்ளால இப்படி நடந்து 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 களைச்சி இந்த வீடியோவில் எடுத்து உங்களுக்கு போடுறோம். ஸோ எங்களோட காணொலிகள் உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தால் ஏதாவது குறைகள் இருந்தால் மறக்காம நீங்கள் கமெண்ட் பண்ணணும், சொல்லணும். ஸோ உங்களுடைய ஆதரவும் ஒரு சப்போர்ட்டும் தான் எங்களுக்கு எப்பவுமே தேவை. ஸோ மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. பாருங்க, சுத்த வரவே இப்படி ஃபுல்லாக தண்ணி நிற்குது. இப்போ நாங்கள் கடற்கரைக்கு போக போகிறோம். பாருங்க, அந்த வாடி வந்து ஒன்று தான் இருக்கு, அதெல்லாம் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ போட் இழுத்து கரைக்கு விட்டுருக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு போட் வந்து தண்ணிக்கு நிற்கிது. ஸோ இதெல்லாம் நின்று இருக்குது. முதல் வந்து இதில் திட்டியாக இருந்தது. ஸோ அதை இழுத்து கொண்டு வந்து கரையில் விட்டுருக்கணும். இப்போ வந்து இதில் வந்து மழை வெள்ளம். ஸோ மழை வெள்ளம் நான் நினைக்கிறேன் கடற்கரைக்கு வந்து போகிறதுக்காக இப்படி ஒரு செட்டப் செய்திருக்கணுமா தெரியல. சா இதில் என்னடா அப்பா இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்பவே ஒரு என்னென்னு சொல்கிறது, தண்ணியில் ஃபுல்லாக அந்த வீடு மூடி மூழ்கிட்டுது. ஸோ இது மக்களுடைய வீடு என்று சொல்லி நினைக்காதீங்க. இது வந்து கடல் தொழிலுக்கு வாராக்கள், அதாவது கடலில் தொழில் செய்கிறார்கள் தங்களுடைய இந்த வலைகள், மீன்பிடி உபகரணங்களை பாதுகாக்கிறதுக்கு கடற்கரை கிட்டவா போடுற ஒரு வாடி, அதை வாடின்னு சொல்லி சொல்லுவோம். உங்களோட ஊரில் என்ன பேருன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. ஸோ பாருங்க, இப்போ நாங்கள் கடற்கரைக்கு வந்துட்டோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா போட்டெல்லாம் அப்படியே தூக்கி தூக்கி கரையில் அடுக்கி இருக்கணும். இங்கால வந்து பார்த்தீங்கன்னா மூணு நாலு வாடிகள் இருக்குது. ஸோ அங்கால குளம், அது வாடி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கடற்கரையில் வந்து அடையல்கள் எல்லாம் மாறுறது கூட இந்த. ஸோ பார்க்கவே உங்களுக்கு தெரியும், அப்படியே கடல் சீற்றம் கொண்டிருக்குது. மாரி காலம் தானே. ஸோ மக்களுக்கு எச்சரிச்சிருக்கு, தொழிலுக்கெல்லாம் போவேணாம் உண்டு. இங்கே வந்து கரைவலை தொழில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் போட் தொழிலும் அதோட வந்து பார்த்தீங்கன்னா கரைவேலை தொழிலையும் நம்பித்தான் இங்கே மக்கள் தொழிலில் ஈடுபடுறினும் தங்களோட ஜீவனோபாயங்களை மேற்கொள்ளினும். ஸோ பாருங்கோ, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் அந்த ஏரல் பிடிக்கிற இடத்துக்கு போய் கொண்டிருக்கோம். ஸோ கரவலைகள் ஒன்றையுமே வலைக்கு காணல. ஏன்னா இங்கே பாருங்க, அவ்வளவு அடிக்குது கடல். அப்போ பாருங்க, இப்படியான ஒரு கடல் அடிக்கிற ஒரு நேரங்களில் இந்த கடற்தொழிலை நம்பி இருக்கிற மக்கள் வந்து எவ்வளோ பேர் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. ஏன்னு சொன்னால் இந்த கடலுக்குள்ள எல்லாம் இந்த கடல் அடிக்குள்ளே போய் தொழிலுக்கு போயிடாது. அதோட வந்து தங்களோட உயிர்களை பணயம் வச்சு தான் இந்த தொழில்கள் எல்லாம் ஈடுபடினும். இந்த கரவலை தொழில் அப்படி இல்லை. ஸோ போட் தொழில் எல்லாம் பாருங்க, இந்த அடிக்குள்ள எப்படி போவினோம்னு பாருங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏரல் கிண்டி கொண்டு இருக்கணும். I think ஏரல்னு சொன்ன உங்களோட ஊரில் எப்படி சொல்லுவாங்கன்னு தெரியல. ஏரல் கிண்டி தூண்டல் போட போயணுமோ தெரியல, தூண்டல் போடலாமோ போடலுமோ எனக்கு தெரியாது. ஸோ இந்த கடையில் பாருங்க, அடையல்கள் எல்லாம் இங்கால வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து குளம், அதாவது வந்து கடல் தண்ணியும் இப்போ வந்து மழை தண்ணியும் சேர்ந்து இருக்கன்னு நினைக்கிறேன். இங்கால வந்து பார்த்தீங்கன்னா இது கடல். இப்போ இந்த குளத்துல இருக்கிற தண்ணி வந்து கூடினா சில வேளை இதை வெட்டியும் கடலுக்கு அனுப்புவாங்க. என்னன்னு சொன்னா ஊர் மனைகளுக்குள்ள தண்ணி நிரம்பி கூடினா இந்த தண்ணியை வெட்டி கடலுக்குள்ள விடுவினம். கடல் அவ்வளவு சீற்றம் கொண்டு பாயுது. என்ன தெரியும், எல்லாமே வந்து கரையில இழுத்து வச்சுக்காங்க. எங்கால நான் சொன்ன ஏரல் கிண்டி கொண்டிருக்கணும் பாருங்க. பாருங்க, அதுல வந்து ஒரு போட் தான் தொழிலுக்கு போயிருக்கு. ஸோ அதுலேயும் மீன்கள் இல்லை பெருசா. ஸோ இதில் வந்து இங்கே பாருங்க, ஐயா வந்து ஏரல் கிண்டி கொண்டிருக்காரு. ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இப்போ மீன் சீசன் ஒன்றுமே இல்லை, மீன் இல்லை தானே. ஸோ அதனால ஏரல் கிண்டுறார். பாருங்க, எல்லா போட்டையும் வந்து கரையில் இழுத்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்டா தொழிலுக்கு போயிடாது. ஸோ பாருங்க, நார்மலாக நான் அடிக்கிறவங்களுக்கு கடல் வீடியோஸ் போட்டிருக்கேன். ஸோ இன்றைக்கு வந்து பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏரல் கிண்டினம். ஏண்டா கடல் தொழிலுக்கு போயிடாது மக்கள், இவ்வளவு சீற்றமா இருக்குது பாருங்க. அங்காலெல்லாம் ஏரல் கிண்டினம். ஏரல் கிண்டி நான் நினைக்கிறேன் தூண்டில் போட்டினம் உண்டு. ஸோ அதையும் போய் உங்களுக்கு காட்டுறேன்னு வாங்க பாப்போம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா
இவ்வளோ தான் ஏரல் பிடிச்சிருக்காரு. நான் ஏரலை வெளியில் எடுத்து காட்டுறேன் உங்களுக்கு. ஏரல் மட்டின்னு சொல்லுவாங்க. உங்களோட ஊரில் இதுக்கு என்ன பேருன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது வேறு லெவலில் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ சந்தையில் வந்து இது ஒரு கிலோ இருநூறுவா லெவலெல்லாம் விற்பனை ஆகும்னு சொன்னால் மீன் இருக்காது. இந்த கடலுக்கு தொழிலுக்கு போக மாட்டாங்க. பாருங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கரைக்கு ஓ இல்லை விற்பனைக்கோ தெரியல. ஸோ ஏரெல்லாம் கிண்டி கொண்டு நிற்கணும். இந்த தண்ணி, அதாவது கடல் வந்து கரைக்கு வர இடத்துல பாருங்க எப்படி கிண்டுறாருன்னு சொல்லி பாருங்க. இந்தா கிண்டி கிண்டி கையில் எடுத்து சேர்த்து சரத்துக்கு சேர்த்துட்டு கரையில கொண்டு வந்து வைக்கிறார். ஸோ சூரியனும் அப்படியே வந்து நான் சொல்ற மாதிரி அடிக்கிற சொல்ற மாதிரி பல்ல காட்டி கொண்டு நிற்கிது பாருங்க. எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. கரையை கடல் வந்து கரையை அப்படியே தொட்டுட்டு போகைக்குள்ள வேற லெவல் அழகு ஒன்று இருக்குது பாருங்க இருக்கும். ஸோ நான் நினைக்கிறேன் இந்தியா பிரதேசத்துல இருந்து ஒரு தேங்காய் வந்திருக்குன்னு நினைக்கிறேன் பாருங்க. ஸோ என்னன்னு தெரியுதா? இதுதான் வந்து மூங்கில். ஸோ பட்டம் கட்டுற மூங்கில். ஆனால் இந்த மூங்கில் சின்ன மூங்கில்ல பட்டம் கட்ட இயலாது. இதை விட பெரிய மூங்கில் எல்லாம் வந்து அடையும் மொத்தம். ஸோ அடையல் தேடுறதுக்குன்றே ஒரு கொஞ்சம் பேர் வருவாங்க அடையல் பார்க்குறதுக்கு. நான் நினைக்கிறேன் நான் கதைக்கிற ஒன்றுமே விளங்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னு சொன்னால் அவ்வளவு காற்று கடல் அடி. ஸோ அங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கரவலை வளைச்சு கொண்டிருக்கிறாங்க. ஸோ அந்த வீடியோவை நான் உங்களுக்கு மறக்காமல் எடுத்து தருவேன். ஸோ பாருங்க, இப்படியான காற்று கடலுக்குள்ளேயும் தங்களோட உயிர்களை பணையம் வச்சு தொழிலுக்கு போகிறாங்க. ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த பகுதிகளில் வந்து கடற்தொழில தான் வாழ்வாதாரமாக நிறைய பேர் கொண்டிருக்கணும். ஸோ இந்த கடலுக்கு போவாட்டி வீட்டில் அவங்களோட வீட்டில் சாப்பாடு இல்லை. ஸோ ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். பாருங்க கடல் எவ்வளோ அடிக்குது. இங்கே விதம் விதமான அடையல் பொருட்கள் எல்லாம் வந்துருக்குது பாருங்க.
இதுவும் வந்து ஒரு
பூச்சி இனம் தான் நினைக்கிறேன் பாருங்க. இந்த அப்படியே உயிரினம் இது உண்டு பாருங்க. எவ்வளோ இருந்தா இதெல்லாம் வழியில வந்து உயிர் தான், எல்லாமே உயிரோடு இருக்கணும் எல்லாருமே. ஸோ இப்போ இதை நாங்கள் தூக்கி கடல்ல எறிவோம்.
எனக்கு இந்த குட்டி சின்ன பொருட்கள்ல விருப்பம். இந்த பாருங்க, குட்டி குட்டி போத்தல்கள் நிறைய இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு வந்து போத்தல்கள் ஒன்றையும் காணலைன்னு சொன்னால் இந்த அலை இந்த இது கூட. ஹலோ, இங்கே ஆள் ஓடுறாரு பாருங்க. அப்படி தண்ணி, அதாவது கடல் தண்ணி வந்து இவ்வளோ தூரத்துக்கு வந்திருக்குது பாருங்க. இந்த அப்படி இங்கே இருந்து இங்கே இருந்து இப்படியே இரவுல கடல் பெருக்கெடுத்து இங்கே ஆனால் வந்திருக்கு. ஸோ நான் சொன்ன மாதிரி பாருங்க, இந்த குட்டி போத்தல்கள் நிறைய இருக்குது. ஸோ பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு, வடிவாக இருக்கு. நான் வந்து ஏற்கனவே உங்களுக்கு வாடி சொல்லியிருந்தேன். ஸோ அதை வந்து கிட்ட காட்டில் பாருங்க, அதை பூட்டியிருக்காங்க. தங்களுடைய இந்த கடலில் கொண்டு போகிற உபகரணங்களை உள்ளே வச்சுட்டு பாதுகாப்பாக வச்சுட்டு பூட்டி எடுக்கிறதான்னு பாருங்க. முந்தல் காலங்களில் வந்து எங்களுடைய வீடுகள் வந்து இப்படி கொட்டல்களாக தான் இருந்தது. இதில் ஒரு போத்தல் இருக்கு பாருங்க. இது எல்லாமே கடலில் வந்து அடையிறது. இங்கே இதில் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த அடுத்த ஒரு போத்தல் இருக்குது பாருங்க. என்ன மச்சான் ஏதோ கையில் தூக்கி வச்சிருக்கிறார். இந்த பாருங்க, கார்பனேட் வாட்டர் அப்படின்னு சொல்லி இதில் போட்டிருக்கு. இது எங்கே இருந்து வந்திருக்குன்னு சொல்லி பார்த்தா இடம் பெருசாக போடலை. ஸோ நான் நினைக்கிறேன் இந்தியாவில இருந்து தான் ஒத்தி வந்திருக்கும். இங்கே பாருங்க அடையல்கள், குட்டி குட்டி சங்குகள் எல்லாம் அவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. போமா பிந்து குட்டி. ஸோ இப்போ நாங்கள் கடற்கரையை ஃபுல்லாக வீடியோ எடுத்துட்டு திருப்பி இப்போ திருப்பி இந்த குளத்தை கடந்து எங்களை மோட்டார் பைக் எடுத்துக்கொண்டு வீட்டுக்கு போக போகிறோம். வந்து பார்த்தீங்கன்னா இந்த பந்தொண்டு கடலில் எடுத்தவர் எடுத்து பாருங்க, எரிஞ்சு எரிஞ்சு விளையாடுறார். இப்போ இதை போட்டுட்டு ஓடி போய் அதை எடுக்க போகிறார் பாருங்க. ஆளுக்கும் சரியான விளையாட்டு தான். ஸோ பா எவ்வளவு கஷ்டம்னு சொல்லி பாருங்க. ஒரு கடல் தொழில் என்றால் எவ்வளவு கஷ்டம். ஒரு கடற்தொழிலாளி வந்து இந்த கடற்தொழிலுக்கெல்லாம் போய் வந்து தான் இந்த மீன்களை உங்களுக்கு தாராங்க. எல்லா தொழிலுமே கஷ்டம். இந்த எரிய போறார் பாருங்க. ஆளுக்கும் வேற விளையாட்டு உண்டு.
எங்கே இந்த குட்டி இறங்கிட்டீங்களா? அங்கே போயிட்டுதா? அங்கே போக வேண்டாம், அங்கால ஆழமும் தெரியல. பாருங்க, கிட்டத்தட்ட அவட்ட முழங்காலு கிட்ட இருக்குது தண்ணி. ஸோ அங்கால் பக்கத்தில் இந்தியாவில் எல்லாம் வந்து பள்ளமாக. இது வந்து பாதை. நாங்கள் அந்த ஆல்ரெடி கடலுக்கு போய் கடல் கரைக்கு வந்து போகிறதுக்கு பாவிக்கிற பாதைகள்ன்றதுனால கொஞ்சம் இது வந்து ஆழம் இல்லாத பிரதேசமாக இருக்கும். ஸோ பாருங்க, என்ன தாளமாக இருக்கா? இந்த இதுகளுக்கு மீன் வராதா இப்போதைக்கு? ஸோ கொஞ்ச நாள் போகட்டு வரும் என்ன இதுகளுக்கெல்லாம் நினைக்கிறேன், எனக்கு நினைக்கிறேன். ஸோ உண்மை எனக்கு தெரியலை, போக போக எல்லாம் உங்களுக்கு காட்டுவேன். இதுக்குள்ளே கடல் தண்ணியும் வந்து தொடுத்தா இறால் வரும்னு நினைக்கிறேன். ஓகே, இந்த குளத்தில் இறாலுக்கு விலையெல்லாம் படுப்பாங்க. ஸோ வலை மீன் கூடு பிரிஞ்சு கூடெல்லாம் கட்டுவாங்க. அந்த சீசன் அந்த டைம் எல்லாம் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இந்த இப்போ நாங்கள் ஒரு மாதிரி கடற்கரைக்கு போயிட்டு இப்படி ரெண்டு பேரும் வீடியோ எடுத்துட்டு அப்படியே திரும்பி வீட்டை போய் கொண்டிருக்கிறோம். என்ன பிந்து குட்டி? பிந்து குட்டி ஒரு ஹாய் ஒன்று சொல்லுங்க எல்லாருக்கும்.
ஹாய்.
ஓகே, இவர்தான் இந்த மச்சான். ஓ கதைச்சு கதைச்சு சரியான ஆழமான பகுதிக்கு வந்துட்டோம். ஏண்டா முழங்காலு கிட்ட தண்ணி இங்க வேறங்க ஆள. ஓகே, ஒரு மாதிரி நான் கடல்ல வீச்சு வலை போட்டுட்டு வீச்சு வலை கொண்டு போய் கொண்டிருக்காரு பாருங்க. எடு, நீங்க நீங்க எடுங்க பிரதர்.